ஒரு ஒய்ஃப், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு, அவங்களுக்கு நாலு பெண் குழந்தைங்களாம். அவங்க பார்த்தீங்கன்னாக்கா அந்த லேடி வந்து வீட்டு வேலை எதுவுமே செய்யாமல், குழந்தைங்களை கவனிக்காமல் any time twenty four hours phone பார்த்துட்டே இருந்திருக்காங்க. அதனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு நடுவில் நடந்து அவங்க தனியாக போயிட்டாங்க, அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. சரிங்களா? அப்படியே போயிட்டுருக்கு போல இருக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மாப்பிள்ளை தேடி வீட்டுக்கு வராங்க, ஹஸ்பண்டை தேடி. அப்போ பார்த்தா அவங்க மாமியார் மட்டும் தனியாக இருந்திருக்காங்க. ஸோ மாமியாரை பார்த்துட்டு ஒரே சண்டை, குடுமி பிடி சண்டைன்னுவாங்களே அந்த மாதிரி சண்டை போட்டிருக்காங்க, நீ தான் காரணம் அப்படின்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் யாரும் காரணம் கிடையாது, இந்த மொபைல் தான் காரணம். இந்த மொபைலில் வந்து நல்ல விஷயமா இருக்குது, கெட்ட விஷயமா இருக்குது. அது வந்து அவங்கவுங்க வந்து கரெக்டாக வந்து மைண்டில் திங்க் பண்ணிவிட்டு கெட்ட விஷயம் இல்லாமல் நல்ல விஷயத்த மட்டும் எடுத்துக்கிட்டு ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணாமல் எப்போல்லாம் போர் அடிக்குதோ அந்த நேரம் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு மற்ற நேரத்தை தூக்கி ஒரு ஓரமாக வச்சிடணும். இன்கமிங் வருதா பேசுங்க, முக்கியமான காலாக இருந்தால் எடுங்க, அது கூட சரிங்களா? மணிக்கணக்காக சிலவங்க வந்து சும்மா பேசிகிட்டு இருப்பாங்கன்னா அந்த காலையும் எடுத்துடாதீங்க. ஏன்னா நம்ம வீட்டில் நம்மளுக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி. ஸோ இதில் வந்து நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, ஃபோன் வந்து பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபோனில் வந்து உண்மையாக சொல்கிறேன், அதுவும் இந்த ஒயிட்டு வந்ததுலேருந்து இந்த ஃபோன் பற்றி நிறைய விஷயம் தெரியுது. நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. ஸோ எல்லா வந்து வீட்டில் இருக்கவங்க ஜென்ஸாக இருந்தாலும் லேடிஸ் இருந்தாலும் பார்த்து பத்திரமா ஃபோனை யூஸ் பண்ணுங்கள். இதனால் வந்து நிறைய நிறைய பிரச்சனைலாம் வருது. நியூஸ் பார்த்தாலே பயமாக இருக்குது. ஓகேவா? பாய்.